ஓம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள வாவாயும் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வா. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம். நம்ம தற்பொழுது நாம் திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்முடைய அருணகிரி சுவாமிகள் பாடுகிறார். Thirupugazh பத்தொன்பதாவது பாடல். இதிலே அவர் சொல்லுவது என்ன சொல்லுகிறார் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். இப்போ அழகிய மார்பகங்களுடைய விலை மாதர் இருக்கிறார். அது எப்படின்னா அவங்க புலகாங்கிதம் கொண்ட அழகிய மார்பு என்று சொல்கிறார். அவர்கள் மணிவடத்தை அணிந்து கவர்ச்சியை காட்டுகிறார். எதிர் வருகிற இளைஞர்கள் எல்லாம் அதை பார்த்து மயங்கி விடுகிறார். ஐந்து மலர்பானங்களை உடைய மன்மதனை ஒப்பற்ற அருமையான வருகையாலே அவர்களை வர வைத்து வஞ்சகமான எண்ணத்தோடு மெல்ல மெல்ல சிரிக்கிறார்கள், நட்போடு பழகுகிறார்கள், வாருங்கள் உட்காருங்கள் என்று உபசரிக்கிறார்கள், உரை பேசுகிறார்கள். இப்படி கொஞ்சி குழாவி உடலை தொடும்போது விஷத்தையும் வெல்லும் படை போன்ற கண்களை கொண்டு மயக்கி இந்த விலைமகளை செய்கிறார். மடி மீது விழுகின்ற தொழில்களையே செய்கின்ற பல பொதுமகள்களின் பொய்யான மனத்தை நம்பி செல்லுகிற இந்த சிறியவனை அருணகிரிநாதர் சொல்கிறார். என்னை பித்து பிடித்தவனை நறுமணம் வீசும் திருவடியில் சேரும்படியான திருவருளை பெற நீ நினைக்கும்படியான நல்ல விதி எனக்கு இருக்கிறதா முருகப்பெருமானே? நான் அறியவில்லை. உருவத்தில் குடத்தையும் வென்றான். இரண்டு மலைகளைப் போல தலதலக்கும் மார்பகங்கள் மணிவடங்கள் அணிந்து கரும்பு போல் இனிக்கும் இளம் குறமங்கையாகிய வள்ளியின் உடலில் துவளும் புயத்தை உடையவன் என்று வருகின்ற அழகிய வேலனை இப்ப முருகனின் பெருமையை சொல்கிறார். முருகனது மனைவி வள்ளி. இப்ப இந்த வள்ளி அம்மாள் எப்படி இருக்காங்கன்னா மலை போன்ற மார்பகங்கள், மணிவடங்கள் அணிந்திருக்கிறார்கள், கரும்பு போல் இனிக்கும் பேச்சிலே இளம் குறமங்கை என்று வள்ளியின் அழகை சொல்லி அந்த உடலிலே துவளுகிற புயத்தை உடையவன் முருகப்பெருமானே என்று சொல்கிறார். ஒலிக்கின்ற கரிய கடலில் அழகிய அணை என்று சொல்லும்படி முன்பதை அடைத்தாய். இலங்கைக்கு தலைவனான ராவணன் அசுரர்கள் அரக்கர்கள் கூட்டத்திலும் அழியும்படி ஒப்பற்ற அம்பை செலுத்திய ராமனாகிய திருமாலின் மருமகனே, மனம் திடத்துடன் எதிர்த்து வந்த அசுரர்கள் கொடியாகிய வேலாகிய உக்கிரமான படையை விட்ட சரவணபவனே, திறமை வாய்ந்த குருபரன் என்னும் பெயருடன் வந்துள்ள ஒப்பற்ற முருகா, செழிப்புள்ள சோலைகள் தோறும் விளங்கும் வளைந்த சங்குகளின் கூட்டங்கள் என்ற முத்துக்கள் மிக்கு கோவில்கின்ற சிறந்த திருப்பரங்குன்றம் என்னும் வளப்பத்தை உள்ள நகரில் வீற்றிருக்கும் திருமாலை என்று முருகப்பெருமானை சொல்கிறார். பாடலை வடத்தை மிஞ்சிய புலகித வனமுலை தனத்தில் திறந்தெதிர் வரும் இணைஞர்களும் மயக்கி ஐங்கனை மதனனை ஒரு அருமையினாலே வருத்தி வஞ்சகனினை ஓடு மெல மெல நகைத்து நண்போடு வருவீரும் என உரை வழுத்தி அங்கவரோடு சருவிய மூடல் தொடுபோதே விடத்தை வென்றிடு படை விழி கொடுமுல மருட்டி வன்பொருள் கவர் பொழுதினில் மயல் விருப்பெனும்படி மடி இசையினில் தொழு தொழில்தானே. விளைத்திடும் பல கணிகைய தமது பொய் மானத்தை நம்பிய சிறியவனை பெரியனை விரைப்பதந்தனில் அருள் பெற நினைகுவதுலதோதான். குடத்தை வென்றிரும் கிரியன எழில்தல தலத்த கொங்கைகள் மணிவட மணி சிறு புறக்கரும் பெண்மை துவல் புயன் என வரும் வடிவேலா. குறை கருங்கடல் திருவனை என முனம் அடைத்து இலங்கையின் அதிபதி நிசிரர் குலத்தொடும்பட ஒரு கனை விடு மறி மருகோனே. திடத்தெதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயில் கொடும்படை வீடு சரவண பவ திறத்துகள் குரு பரனென வரும் ஒரு முருகோனே. செழித்த தண்டலை தொரு மில் மிளகிய குடவலை குளந்தாறு தரளமும் இது முயற் திருப்பரங்கிரி வல நகர் மருவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் அன்புகணேஷ் சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி. சொல்லு தம்பி, என்ன பசீனோ சொல்லு கொண்டா.